ஃப்ரெண்ட்ஸ், இனியா சீரியல் அடுத்து என்ன சுவாரஸ்யமா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா வந்து எவ்வளவோ பாடுபடுறாங்க. ஏன்னா அக்ஷயோட வாழ்க்கை அவங்களுக்கு எப்படியாச்சும் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு தடையா இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாயா தான். மாயா என்ன பண்ணா அப்படின்னு பாருங்க, மாயா வந்து இலக்கியாவை வந்து கடத்தினதான் இங்க பெரிய ட்விஸ்டாவே இருக்கு. இனியா வந்து இப்ப எப்படியாச்சும் அக்ஷயா வந்து சூர்யாவோட சேர்த்து வைக்கணுன்றதுல ரொம்பவே தீவிரமா இருக்காங்க. அது எப்படி இருந்தாலும் நடக்கதான் போகுது. அதுக்கு முன்னாடி இங்க என்ன நடக்குதுன்னா, நம்ம விக்ரம் வந்துட்டு எப்படியாச்சும் அந்த அடியால வந்து கண்டுபிடிச்சு அடிச்சு துவச்சு காய போட்டு இதை யார் செஞ்சாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இனியாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம அக்ஷயாவை நல்லா வாழ வைக்கவும் முடியும். அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு இது நடக்கணுன்றதுக்காக எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சூர்யாவோட அம்மா மயக்கம் தெளிஞ்சு எழுந்துடுறாங்க. அவங்க கிட்ட போய் விவாதிக்கிறாங்க நம்ம இனியா, என்ன ஆண்டி இப்படி எல்லாம் பண்ணிட்டீங்க, நீங்க பண்ண ஒரே சின்ன காரணத்தினால அவங்க வந்து எங்களுக்கு சாவர நிலைமை போயிட்டாங்க. அக்ஷயாவை நீங்க வந்து ஒரு மருமகளாவும் பார்க்கல, ஒரு மனுஷாவும் பார்க்கல, நீங்க வந்து அவளை ஒரு எதிரியா தான் பாக்குறீங்க. அதே உங்க பொண்ணுக்கு அப்படி ஆயிருந்தா நீங்க என்ன பண்ணிருவீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனா நீங்க அதை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து மறுபடியும் மறுபடியும் அவங்க மேலே தப்பு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நம்ம அக்ஷயாவை பத்தி அவங்க சொல்றதை வந்து விடவே இல்லை. எல்லார் மனசுலயும் அவ வந்து தெரியாம நடந்த தப்புக்காக அவளை எதுவும் நம்ம தண்டிக்க முடியாது, கடவுளே அவளை மன்னிச்சிட்டாரு, அப்படி இல்லைன்னா அவன் வந்து இறந்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விவாதிச்சுட்டு இருக்காங்க. ஒரு வக்கீலுக்கே ஒரு லா பாயிண்டை எடுத்து கொடுக்குற ஒரே தைரியம் யாருக்கு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம இனியாக்கு தான். இனியா சொன்ன எல்லாத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு இனியா வந்து நீ எதுக்கும் கவலைப்படாதமா, எனக்கு அக்ஷயா தான் என்னைக்கு இருந்தாலும் மருமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யாவோட அம்மா வந்து வாக்கு குத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமே அக்ஷயாவோட வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு, அவங்க வாழ்க்கையில இனிமே எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து நம்பிக்கையோட வீட்டுக்கு போறாங்க. அங்க போனாதான் காத்திருக்கு பெரிய ட்விஸ்ட். அதனாலதான் மாயா வந்து இந்த நல்ல செல்வத்துக்கிட்ட போன்ல பேசிட்டு இருக்காங்க. அதை யார் உத்து கேட்கறாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம யாழினி தான். யாழினி வந்து என்னது இது, எப்ப பார்த்தாலும் மாமா போனை தூக்கி பின்னாடி பின்னாடி போறாரு, இப்ப பார்த்தா அந்த மாயா கிட்ட பேசிட்டு இருக்காரு. மாயா கிட்ட வந்து விக்ரம் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டான், இனிமே நீ உஷாராயிரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்க. ஓஹோ, இதுதான் சங்கதியா, என் தங்கச்சியை கடத்தினதும் இல்லாம இது எல்லாத்துக்கும் பிளான் போட்டு கொடுத்தது நீங்க தான், இப்ப என்னடா நல்லவங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இப்பவே எல்லாருக்கிட்டையும் சொல்லி உங்களை கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாழினி உள்ள போறாங்க. உள்ள போய் எல்லா உண்மையும் விக்ரம் கிட்ட சொல்ல, விக்ரம் வந்து அடிச்சு தூச்சி காய போட்டு, ஏன் ஐயோ உனக்கெல்லாம் அறிவில்லை, நீயா வந்து சாகணும்னு நினைக்கிற வேணும்னு நினைக்கிற, கடைசியில அவளை நீ மருமகளை பார்க்கல, நீ மருமகளை பார்க்கலாம் எனக்கு பரவாயில்ல, ஆனா ஏன் பொண்டாட்டி எப்படி நீ கொல்ல அளவுக்கு போகலாம், அதுவும் இல்லாம அந்த மாயா கூட சேர்ந்துட்டு இப்படி எல்லாம் ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கான்னு அடிச்சு துவச்சி காய போட்டுறாரு. அடப்பாவி, எங்கேயோ போன ஓனான கூட்டு வேட்டியில விட்டுக்கிட்ட மாதிரி இப்ப குத்துதே குடையுதேன்னு கத்திட்டு இருக்கானே, இவன் உருப்பிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல நினைச்சாலும் அது அவன் காதுக்கு கேட்குதோ இல்லையோ, அது அவனுக்கு கேட்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. அதோட இனியா சீரியல்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. Thanks for வாட்சிங். கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதுக்கு தடையா இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த